நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய 400க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் லக்ன புள்ளி, லக்னம் நின்ற நட்சத்திரம் பற்றிய தெளிவான விளக்கம், லக்ன பாவக முனை, லக்ன டிகிரியோடு எந்த கிரகம் தொடர்பு கொண்டிருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்குறோங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகேங்க. இப்போ நம்ம இந்த லக்ன புள்ளி அப்படி சொல்லக்கூடியது என்னென்னா, லக்ன டிகிரி, எத்தனை டிகிரியில் அந்த லக்னமானது விழுந்திருக்கு, அவ்வாறு அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குது. பொதுவாகவே நட்சத்திர சார அமைப்பை பொறுத்த வரைக்கும் எதற்கு நம்ம நட்சத்திர சாரம் பார்க்கணும் அப்படின்னா, லக்னம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, ராசி எந்த நட்சத்திரம் இருக்குது, இதற்கு மட்டுமே இந்த ராசி கட்டத்தில் ஜனனகால ஜாதகத்தில் உள்ள சாரத்தை பார்க்கப்பட வேண்டும். அதற்கு அடுத்த நிலையில் பார்க்கும்போது கோச்சாரத்திற்கு தாங்க மிக முக்கியமாக சாரம் பார்க்கப்படணும். இந்த கிரகம் இங்கே உட்காந்துருச்சு, இந்த கிரகம் இந்த நட்சத்திர காலில் உட்காந்துருக்கு, அந்த நட்சத்திராதிபதி அந்த கால் கொடுத்தவர் ஆட்சி உச்சம் ஏறிட்டாரு, அப்போ அந்த கிரகம் நன்மை செய்துவிடும் என்று எடுக்க முடியாது. அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா என்ற அடிப்படையில் மட்டுமே நாம் பலன் எடுக்க வேண்டும். அதை வந்து கோச்சாரத்துக்கு வேணால் நீங்கள் என்ன பார்க்கலாம் அப்படின்னா சாரத்தை பார்க்கப்பட வேண்டும். ஆனால் ராசி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயத்தை மட்டும் அதில் பார்க்கணும். ஒன்று, லக்ன புள்ளி, லக்னம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அதை அந்த ஜாதகர் பிரதிபலிப்பார். லக்னம் உதாரணத்திற்கு கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கார், லக்னம் சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கு, அப்ப அட்டமாதிபதியினுடைய விஷயத்தை அவர் பிரதிபலிப்பார். அப்ப சித்திரை நட்சத்திர லக்னம் விழுந்திருக்கு அப்படின்னா அவருடைய எட்டாம் அதிபதியினுடைய நட்சத்திரம் இருக்கும்போது எதையுமே ஒரு போராடி வெல்லக்கூடிய அமைப்பு. அந்த நட்சத்திராதிபதி சொல்லக்கூடிய அந்த செவ்வாய், இப்ப லக்னம் கன்னி லக்னமா இருக்காரு, கன்னி லக்னத்துல சித்திரை நட்சத்திரத்தில் அவருடைய லக்ன புள்ளி, லக்னம் நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திராதிபதியுடைய செவ்வாய் ஒருவேளை அவர் சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்கார், அல்லது இங்கே இருக்கார், அல்லது இங்கே இருக்கார், அல்லது குருவோட வீட்டில் இருக்கார். அப்போ அவர் சுபத்துவமான அமைப்பில் இருக்கார், பாவத்துவம் அடையாத நிலையில் இருக்கார். அப்போ இந்த செவ்வாயினுடைய குணத்தை தான் அவர் பிரதிபலிப்பார். லக்னம் எந்த நட்சத்திரம் இருக்கு, ராசி எந்த நட்சத்திரம் இருக்கு. அவர் கும்பராசி சதய நட்சத்திரம் பிறந்திருக்கார். அப்ப சதயத்தினுடைய அதிபதி யாரு? ராகு பகவான். அவர் எந்த வீட்டில் இருக்கார்? ராகுவை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டினுடைய அதிபதி போல அவர் செயல்படுவார். அப்ப ராகு ஒருவேளை மிதுனத்தில் இருக்கார் அப்படின்னா அவர் புதனை போல பலன் தருவார். அப்ப அந்த ராசியாதிபதி, அந்த நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த நட்சத்திரம், அதாவது நான் சொல்ற ராசி என்ற நட்சத்திராதிபதி ஒருவேளை அவர் வந்து மிதுனத்தில் இருக்காருன்னா அவர் புதனை போல, புதன் சொல்லக்கூடிய காரகத்துவத்தை அவர் பிரதிபலிப்பார், அந்த ஜாதகர் பிரதிபலிப்பார். அப்போ நம்ம ராசி கட்டத்தில் எதை மிக முக்கியமாக பார்க்கப்படணும் அப்படின்னா லக்னம் நின்ற நட்சத்திரம், ராசி நின்ற நட்சத்திரம். மற்ற கிரகங்கள்லாம் நிற்கிது சார், செவ்வாய் இந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காரு, புதன் இந்த நட்சத்திரம் இருக்காரு, குரு இந்த நட்சத்திர குரு வந்து தசை நடத்த போறாரு. உதாரணத்திற்கு கும்ப லக்னத்தில் பிறந்திருக்காரு, அவருக்கு சந்திரன் இங்கே ஆட்சி நிலையில இருக்கின்றார். சந்திரன் இங்கே ஆட்சி நிலையில இருக்கின்றார். கும்ப லக்னத்திற்கு சந்திர தசை வருகிறது. சந்திரன் இங்கே ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கின்றார். அவர் இந்த இடத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு? புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அப்ப இவர் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த லக்னத்திற்கு 5க்கும் 8 கூடையவர். கும்ப லக்னத்திற்கு ஓரளவுக்கு யோகம் செய்யக்கூடியவர் புதன், அட்டமாதிபதி, அவரே 5 கூடிய பூர்வ புண்ணியாதிபதி. அவருடைய நட்சத்திர காலில் அவர் இருக்கார். புதன் சாரம் கொடுத்த புதன் இங்கே ஆட்சி என்ற நிலையில் கூட இருக்கார். சாரநாதன் ஆட்சி என்ற நிலை. இங்கே இந்த சந்திரனானவர் ஆயில்யத்தில் இருக்காரு, கடகராசி ஆயில்யத்தில் பிறந்திருக்காரு. இவருக்கு சந்திரசன் நடைமுறையில் வருது. இந்த சந்திரன் ராகுவோடு கூடப்பட்டிருக்கின்றார். இங்கிருந்து சனியினுடைய மூன்றாம் பார்வை வாங்குறார். இந்த சந்திரன் ராகுவோடு கூடப்பட்டு சனியினுடைய மூன்றாம் பார்வையை வாங்கி சந்திரன் தசை நடத்த போறார். இந்த சந்திர தசை மிக மோசமான தசையாக இருக்கும், கெடுபலனை விளைவிக்கக்கூடிய தசையாக இருக்கும். ஆனால் சந்திரனுக்கு அந்த கிரகம் கால் கொடுத்த கிரகம் சொல்லக்கூடிய புதன் ஆட்சி என்ற நிலையில் இருக்கார். ஒருவேளை குருவோட பார்வையிலே அவர் இருக்கட்டும், இங்கிருந்து குருவே அவரை பார்க்கட்டும், ஆயினும் இந்த சந்திர தசை கெடுபலனை மட்டுமே விளைவிக்கும். ஏன்னா சந்திரன் ராகுவோடு கூடிட்டார், ராகுவோடு நெருங்கி கூடிய அவர் கிரகணப்பட்டிருக்கார். சனியுடைய மூன்றாம் கடுமையான பாவத்துவம். அப்ப சந்திரனுக்கு கால் கொடுத்தவர் ஆட்சி என்ற நிலையில் இருக்கும்போது இந்த சந்திரசன் நன்றாக இருக்கும் என்று எடுத்து விட முடியாது. சந்திரன் பாவத்துவம் அடைந்து விட்டார். ஒருவேளை இந்த இதே சந்திரன் இருக்காரு, ஆறாம் இடத்துல இருக்காரு. அவரு இந்த லக்னத்திற்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்களை செய்ய முடியாதவர் யாருன்னா குரு தான். 2 கூடையாரோ 9 கூடையா இருந்தாலும் கும்ப லக்னத்துக்கு அப்படி ஒன்றும் பெரிய யோகர் இல்லை. அவர் புனர்பூசத்திலே இருக்கார். அந்த நட்சத்திராதிபதி இந்த சந்திரனுக்கு கால் கொடுத்த குரு நீச்சம் என்ற நிலையிலே இருக்கின்றார்.
நீச்சம் என்ற நிலையில் இருந்தாலும் குருவினுடைய பார்வையை வாங்கின சந்திரனுடைய தசை நல்ல தசையாகவே இருக்கும். ஆறாம் இடத்தினுடைய பலனை ஆறாம் இடத்தின் வழியாக அந்த பலனை செய்யும். கடனை ஏற்படுத்தி ஒரு விஷயத்தை அவர் சாதிப்பார். சந்திர தசை சுபத்துவமான கிரக, சுபத்துவமான குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய சந்திரன் அவர் புனர்பூச நட்சத்திர காலில் இருந்தாலும் அது அந்த கால் கொடுத்தவன் சொல்லக்கூடிய குரு நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட அப்போ நிச்சயமாக இந்த சந்திரதசை நல்ல பலன்களே அளிக்கும். அப்போ நம்ம எதை முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா சாரத்தை முக்கியமாக பார்க்கப்படக்கூடாது. அப்போ எதை முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா, சுபத்துடைய பார்வையிலே சேர்க்கையிலே இருக்கின்றதா, அல்லது அந்த கிரகம் பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா, சனி செவ்வாய் ராகு கேதுவோடு அது இணைந்திருக்கின்றதா என்பதை தான் நான் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இங்கே நம்ம சொல்றது லக்ன புள்ளி, லக்னம் எத்தனை டிகிரியில் இருக்கு. உதாரணத்திற்கு இந்த இடத்துல கும்ப லக்னம், லக்ன டிகிரி 2 டிகிரியில் இருக்கு. இங்கிருந்து குரு பார்க்கின்றார். இங்கிருந்து குரு சூரியனுடைய வீட்டில் சிம்மத்தில் இருக்கார், நட்பு பெற்று இருக்கார். 3 கிரகம் இந்த இடத்துல நல்ல நட்பு நிலை, புதன் குரு செவ்வாய். இங்கிருந்து குரு பார்க்கின்றார். ஆனால் குருவோட டிகிரி 28 டிகிரி. லக்ன முனையோடு குரு தொடர்பு கொள்கின்றாரா? தொடர்பு கொள்ளவில்லை. லக்னத்தை குரு பார்க்கின்றார், லக்னம் சுபத்துவமாக இருக்கின்றது. இந்த பாவகம் சுபத்துவம், ஆனால் லக்னத்தோடு அவர் பாவக முனையோடு அவர் நெருங்கி தொடர்பு கொள்ளவில்லை. டிகிரி அடிப்படையில் அவர் விலகி இருக்கின்றார். அப்ப முழுமையாக இந்த லக்னத்திற்கு சுபத்துவத்தன்மை கிடைக்கின்றதா என்றால் கிடைக்கவில்லை. இதே குரு 2 டிகிரியில் இருக்கார், 10 டிகிரியில் இருக்கார். நிச்சயமாக இந்த குருவினுடைய முழு ஒளியானது இந்த லக்னத்திற்கு கிடைக்கும். அப்ப அந்த லக்ன பாவக முனையோடு எந்த கிரகம் தொடர்பு கொள்கின்றது? இப்போ உதாரணத்திற்கு இங்க சனி இருக்கார். இங்க சனி 28 டிகிரியில் இருக்கார். இங்க சனி 27. லக்னத்தை சனி பார்க்கின்றார் என்று எடுத்துவிட முடியுமா? எடுத்துவிட முடியாது. லக்னம் 2 டிகிரியில் இருக்கு, சனி 28 டிகிரியில் இருக்கார். சனியுடைய 10ஆம் பார்வை லக்னத்திற்கு கிடைக்கும் என்று நீங்கள் எடுத்துவிட முடியாது. சனியை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் 12-13 டிகிரி வரைக்கும் தான் அவருடைய பார்வை பலன் ரொம்ப கடுமையாக இருக்கும். அதற்கு பிறகு அவருடைய பார்வை பலன் இருக்காது. ஆனால் குருவுக்கு 22 டிகிரி வரைக்கும் அவருடைய பார்வை பலன் நீங்கள் வலிமையாக எடுக்கலாம். 20 டிகிரி சாலிடாக நீங்கள் எடுக்கலாம். ஆனால் சனிக்கு இங்கே சனி லக்னத்தை பார்த்து விட்டார், லக்னம் கெட்டு விட்டது என்று எடுத்து விட முடியுமா? எடுத்து விட முடியாது. ஏன்னா இங்கே சனி 27 டிகிரியில் இருக்காரு, இங்கே லக்னம் 2 டிகிரியில் இருக்கு. அப்போ லக்ன பாவக முனையோடு லக்ன முனையோடு சனி தொடர்பு கொள்ளவில்லை, லக்ன முனையோடு குரு தொடர்பு கொள்ளவில்லை என்ற அமைப்பை தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ அந்த கிரகம் எத்தனை டிகிரியில் அது இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் நம்மளுக்கு முழு பலன் கிடைக்கும். லக்னத்தை சனி பார்த்துட்டாரு, லக்னத்தை குரு பார்த்துட்டாரு என்று எடுக்க முடியாது. ஏன்னா இங்க லக்னம் 2 டிகிரியில் இருக்கு, குரு. இதுதான் லக்ன பாவக முனை. லக்ன முனையோடு அந்த கிரகம் தொடர்பு கொள்கின்றதா? முழுமையாக லக்ன முனையோடு அந்த கிரகம் தொடர்பு கொள்ளும் போதுதான் அந்த லக்னமானது வலிமை பெறும்.
அப்படி இல்லைன்னா அது வலிமையாக இருக்காது. லக்னத்தை குரு பார்க்கிறாரு, ஆயினும் இந்த ஜாதகர் போராடுகின்றார். ஒருவேளை இந்த இடத்துல சனி 5 டிகிரியில் இருக்கார் அல்லது 7 டிகிரியில் இருக்கார். லக்ன முனையோடு 5 டிகிரி அளவிலே சனி தொடர்பு கொள்கின்றார். லக்னத்தை குரு பார்க்கின்றார் என்று எடுத்துவிட முடியாது. ஏன்னா 28 டிகிரியில் குரு இருக்கார், 7 டிகிரியில் லக்னத்தை பார்க்கிறார். இங்கே இந்த ஜாதகர் கடுமையான போராட்டங்களை சந்திக்கக்கூடியவராக இருப்பார். லக்னத்தை குரு பார்க்கிறார் நீங்க எடுக்க முடியாது. ஏனென்றால் இங்க லக்னமே பாருங்க, குருவே பாருங்க, 28 டிகிரி வந்துட்டார். மேக்சிமம் அவர் விலகி வரப்போறார், அடுத்த கன்னிக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் அவர் இருக்கார். ஆனா இந்த சனி முழுமையாக லக்னத்தோடு தொடர்பு கொள்கின்றார். அப்ப டிகிரி அடிப்படையில் இதுதான் லக்ன டிகிரியினுடைய அமைப்பு, லக்ன புள்ளி. எந்த லக்னம், இந்த லக்னம் இருக்கு, இந்த லக்னம் இந்த இடத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு? அவிட்டம், சதயம், பூரட்டாதி இருக்கு. ஒருவேளை குருவோட நட்சத்திர காலில் இருக்காரு, இந்த லக்னம் பூரட்டாதி நட்சத்திர காலில் இருக்கு, இந்த லக்னம் பூரட்டாதி நட்சத்திரம். அப்ப என்ன, குருவினுடைய தன்மைகளை அவர் பிரதிபலிப்பார். தாராள மனப்பான்மை, எதுவும் வந்து கௌரவமாக நியாயமான முறையிலே செயல்படுத்த வேண்டிய ஒரு எண்ணம், இதெல்லாம் அவர் செயல்படுத்துவார். 2க்கும் 11 கூடியவர், லாபங்களை விரும்பக்கூடியவராக, தன பிராப்தத்தை விரும்பக்கூடியவராக, குடும்பத்தை விரும்பக்கூடியவராக. ஏன்னா லக்னம் என்ற நட்சத்திரம் பூரட்டாதி. அப்ப குருவினுடைய நட்சத்திர காலில் இருக்கும்போது எதுவுமே நியாயம், நீதி, நேர்மை என்ற அடிப்படையிலே அவர் செயல்படுவார். லக்ன புள்ளி, லக்னம் இருப்பது எந்த நட்சத்திரம், ஒருவேளை ராசி, ராசி எந்த நட்சத்திரம், இந்த இரண்டு விஷயங்களே அந்த ஜாதகர் அந்த குணங்களை பிரதிபலிப்பார். எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதனுடைய குணங்களை அவர் பிரதிபலிப்பார். அவர் எந்த ஆதிபத்தியம் வைக்கின்றார், அவர் அட்டமாதிபதியாக இருக்கின்றாரா, எதையும் எளிமையாக முறையில் செயல்படுத்த முடியுமா என்று நினைப்பார். ஆறாம் அதிபதியினுடைய நட்சத்திர காலிலே அவர் நிற்கின்றாரா, லக்னமோ ராசியோ, அப்ப எதையுமே அவர் என்ன பண்ணுவார், போராடி வெல்லக்கூடிய நபராக இருப்பார். இது போன்ற அமைப்பு அங்கு வந்துடும். அந்த லக்னம் என்ற நட்சத்திராதிபதி ஓரளவுக்கு நல்ல நிலையிலே சுபத்துவ நிலையில் இருக்கும்போது நிச்சயமாக நல்ல பலன்கள் நடக்கும். அப்ப நம்ம எதை மிக முக்கியமாக பார்க்கப்படணும்? லக்ன பாவக முனையோடு எந்த கிரகம் தொடர்பு கொள்கிறது, லக்ன முனையோடு லக்ன டிகிரியோடு எந்த கிரகம் தொடர்பு கொள்கின்றது. அப்ப நேரடியாக பார்க்கும்போது லக்னத்தை குரு பார்க்கின்றார், லக்னத்தை சனி பார்க்கின்றார் என்று நாம் எடுத்துவிட முடியாது. லக்ன முனையோடு எந்த கிரகம், இங்கே லக்னம் 2 டிகிரியில் இருக்கு, இதே இடத்துல ராகு இருக்காருன்னு வச்சுங்க, இங்க ராகு இருக்கார், அவரே 3 டிகிரியில் இருக்கார், முழுமையாக லக்னம் பீடிக்கப்பட்டிருக்கு. இதே இடத்துல லக்னம் 2 டிகிரியில் இருக்கு, ராகு 29 டிகிரியில் இருக்கார், அல்லது ராகு ஒரு 27 டிகிரியில் இருக்கார். அப்ப இங்க லக்னம் தப்பிச்சிருக்கு. லக்ன முனையோடு ராகு ரொம்ப நெருங்கி கூடியிருக்காரா, அல்லது இங்கிருந்து ராகு 3 டிகிரியில் 4 டிகிரியில் இங்க ராகு இருந்து பார்க்கிறாரா அப்படின்னா ராகுக்கு பார்வை கிடையாது. இங்க ராகு இங்க எத்தனை டிகிரியில் இருக்காரு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அப்ப லக்ன முனையோடு ராகு தொடர்பு கொள்கின்றார்.
என்ற அமைப்பை நீங்கள் எடுக்கணும். இந்த இடத்துல ராகு இருக்காரு, 27 டிகிரியில் இருக்கார். அப்போ இதோடு நெருங்கி அவர் கூடுகின்றாரா அல்லது விலகி இருக்கின்றாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ லக்னத்தில் ராகு உட்காந்துட்டாரு என்று சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இங்கே லக்னம் 2 டிகிரியில் இருக்குது, ராகு 27 டிகிரியில் இருக்கார். முழுமையாக அவர் லக்னத்தோடு நெருங்கி கூடவில்லை. இதை லக்ன புள்ளி இதெல்லாம் நம்ம எதில் மெயினாக பார்க்கணும்? ராசி கட்டத்தில் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது லக்னம் நின்ற நட்சத்திரம், லக்ன டிகிரி, ராசி நின்ற நட்சத்திரம். இதை தான் நம்ம சாரத்தை மெயினாக பார்க்கணும். ஆனால் கோச்சாரத்தில் தான் நம்ம முக்கிய முக்கியமாக சாரத்தை எடுக்க வேண்டும். அவருடைய ஜென்ம நட்சத்திரத்தில் சனி டிராவல் பண்ணுறாரா, அந்த கடகராசிக்கு அஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய அவருடைய 17வது நட்சத்திரத்தில் சனி டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பில் கடகராசிக்கு அஷ்டம சனி இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அப்போ 17வது நட்சத்திரத்தில் அந்த சனி டிராவல் பண்ணும்போது அவருக்கு சிறப்பு இல்லை. ஏன்னா சந்திராஷ்டம நட்சத்திரம். இப்போ பூசம் மற்றும் ஆயில்யத்துக்கு பெரிய சிறப்பான நல்ல பலன் இல்லை. ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கார். அப்போ அதனுடைய 17ஆம் நட்சத்திரம் அவங்க டிராவல் பண்ணுறாரு. அப்போ இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக இல்லை. கும்பராசி சதயத்தில் டிராவல் பண்ணுறாரு சனி. அப்போ ஜென்ம நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறாரு. ராகு இருக்கார். இப்போ ராகு எங்கே இருக்காரு? ரேவதியில் இருக்கார். மீன ராசி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இப்போ ராகு அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே இருக்கார். இந்த காலகட்டத்தில் ரேவதி நட்சத்திரத்திலே ராகு இருக்கும்போது அவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் தடை விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். எல்லா விஷயத்திலுமே சரி. ஏன்னா ரேவதியிலே அவர் டிராவல் பண்றார், ரேவதியிலே உட்கார்ந்துருக்கார் ராகு. ஜென்ம நட்சத்திரத்தில் பாவ கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு, சனி, செவ்வாய் போன்ற கிரகங்கள்லாம் வரக்கூடிய காலங்களில் அதுலேயும் இதெல்லாம் வந்து நீண்ட கால பயிற்சி. ராகு பயிற்சிங்கிறது 18 மாதம், சனி பயிற்சி என்பது 2.5 ஆண்டுகள். ஜென்ம நட்சத்திரத்தில் அந்த கிரகம் வரக்கூடிய காலங்கள் இது வந்து கோச்சாரத்தில் நம்ம எடுக்கணும். இப்போ கோச்சாரத்துக்கு தான் மிக முக்கியமாக சாரபலனை நாம் பார்க்க வேண்டும். இதில் நம்ம என்ன விஷயத்தை மெயினாக பார்க்கணும் அப்படின்னா, அங்கே அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா என்பதை தான் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். இதான் லக்ன புள்ளி என்று சொல்வதும், லக்னம் என்ற நட்சத்திரம் லக்ன பாவக முனையோடு லக்ன டிகிரியோடு எந்த கிரகம் அதிகமாக தொடர்பு கொண்டிருக்கின்றது. குரு தொடர்பு கொண்டால் நிச்சயமாக அந்த லக்னத்தோடு லக்ன டிகிரியோடு குரு தொடர்பு கொள்ளும்போது அவர் எதையும் சாதிக்கக்கூடிய நபராக இருப்பார். இந்த இடத்துல நீங்கள் எடுக்க முடியாது. லக்னத்தை குரு பார்க்கின்றார் என்று நீங்கள் எடுத்து விட முடியுமா? அப்பதான் லக்னம் வந்திருக்கு, 2 டிகிரியில் இருக்கு. ஆனால் குரு அப்பதான் விலகவே போறார், 28 டிகிரி வந்திருக்கார். அப்ப லக்ன முனையோடு குரு தொடர்பு கொள்ளவில்லை, லக்ன முனையோடு சனி தொடர்பு கொண்டிருக்கின்றார் என்ற அமைப்பை தான் நம்ம இங்கே எடுக்கணுங்க. இதாங்க நம்ம மெயினாக வந்து சாரம் பார்க்கணும். சாரம் பார்க்கணும்னா சாரம் பார்ப்பதை விட அந்த கிரகம் சுபத்துவமாக இருக்கின்றதா பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா என்பதை தான் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். மகர லக்னத்திற்கு அட்டமாதிபதி, மகர லக்னத்திற்கு நன்மைகளை செய்ய இயலாதவர்.
மகர லக்னத்திற்கு ஒரு துளி கூட நன்மைகளை செய்ய இயலாதவர் யாருங்க? சூரியன். சூரியன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு, ஆட்சி என்ற நிலையில இருக்கார். ஆனால் இந்த இடத்துல என்னென்ன நட்சத்திரம் இருக்கு அப்படின்னா மகம், பூரம், உத்திரம். மகம், பூரம், உத்திரம். இந்த லக்னத்திற்கு யோகருடைய நட்சத்திர காலிலே இருக்கட்டும், பூரத்திலே இருக்கட்டும், அல்லது சொந்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திரத்திலே இருக்கட்டும். ஆனால் இந்த சூரியன் இங்கிருந்து சனி பார்க்கின்றார், இங்கிருந்து சனி பார்க்கின்றார். இந்த சூரியனுக்கு கால் கொடுத்த இந்த பூரத்தினுடைய அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி என்ற நிலையிலும் இந்த இடத்துல 5ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப இந்த சூரிய தசை நன்மைகளை செய்து விடுமா? நிச்சயமாக ஒருபோதும் செய்யாது. சூரியன் சனியினுடைய பார்வையில் இருக்கார். எந்த நிலையிலும் சூரியன் சனி சேர்க்கையோ பார்வையோ வாங்கக்கூடாது. முழுமையாக சனியினுடைய பார்வையில் சூரியன் இருக்கார். இந்த சூரிய தசை நட்சத்திர சாரம் என்ற அடிப்படையிலே இந்த சூரியன் பூர நட்சத்திர காலில் இருக்காரு. பூரத்தினுடைய அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி என்ற நிலையில் இருக்காரு. இந்த தசையை கொட்டி கொடுத்து விடும் என்று சொல்லிவிட முடியுமா? முடியாது. பாவத்தும் சூரியனை சனி பார்க்கும்போது கடுமையான பாவத்தை அடைஞ்சிருக்காரு. மிகப்பெரிய கெடுபலனை இந்த சூரிய தசை செய்யும். இந்த 6 வருடமும் அவரை மிக கெடுபலனை ரொம்ப அதிகப்படியாக செய்துவிட்டு செல்லும். ஆனால் இதே நட்சத்திர சாரம் நம்ம எடுத்து சுக்கிரன் இங்கே ஆட்சி என்ற நிலையில் இருக்கின்றார். இங்கிருந்து குரு கூட பார்க்கட்டும், இங்கிருந்து பௌர்ணமி சந்திரன் கூட பார்க்கட்டும், ஆயினும் இந்த சூரிய தசை நல்ல பலன்களை அளிக்காது. ஒருவேளை இந்த சூரியன் கேதுவோட நட்சத்திர காலிலே இருக்கட்டும், மகம் நட்சத்திர காலிலே இருக்கட்டும், அந்த கேது எங்கே வேணாலும் இருக்கட்டும், 8ல் கூட இருக்கட்டும், சூரியனுடைய நட்சத்திரம் மகம் நட்சத்திர காலில் இருக்கட்டும், அந்த கேது அல்லது 6ஆம் இடத்துல இருக்கட்டுங்க, இந்த இடத்துல இருக்காரு கேது. சூரியனுக்கு கால் கொடுத்த கேது மகம் நட்சத்திரம் இருக்காரு. அந்த மகம் நட்சத்திரம் அதிபதி கேது 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கின்றார். ஆயினும் இந்த சூரியனை இங்கிருந்து குரு பார்க்கின்றார். இந்த சூரியன் இங்கிருந்து குரு பார்க்கின்றார். இந்த சூரிய தசை 8ஆம் இடத்தினுடைய பலனை வெளியிடத்தை நோக்கி அனுப்பி, வெளியிடம், வெளிநாடு, தூரதேச இடம், வெளி மாநிலம், இது போன்ற வெளியிடத்தை நோக்கி அனுப்பி அவரை வளப்படுத்தும். ஏன்னா சூரியன் முழுமையான குரு பார்வையில் இருக்கார். அட்டமாதிபதியாக இருந்தாலும் சூரிய தசை நன்மை பயக்கக்கூடிய தசையாகவே இருக்கும். சூரியனுக்கு கால் கொடுத்த கேது 6ஆம் இடத்திலே அமர்ந்திருந்தாலும் கூட அப்ப இந்த சூரிய தசை என்பது நல்ல பலன்களை அளிக்கக்கூடிய தசையாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப எந்த அமைப்பில் நம்ம பார்க்கணும்? சாரத்தினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது கோச்சாரத்திற்கு மட்டுமே நாம் சாரத்தை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ராசி கட்டத்தில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய இரண்டே விஷயம். ஒன்று, லக்னம் நின்ற நட்சத்திரம், அதை அந்த ஜாதகர் பிரதிபலிப்பார், அந்த குணத்தை பிரதிபலிப்பார். ராசி நின்ற நட்சத்திரம் அந்த அந்த ஜாதகர் பிரதிபலிப்பார், அந்த குணத்தை பிரதிபலிப்பார். இது ரெண்டுத்துக்கும் மட்டும்தான் நம்ம கோச்சார அந்த சாரத்தை நாம் ராசி கட்டத்திலே எடுக்க வேண்டும். மற்றபடி கோச்சாரத்தை அனைத்தையுமே நம்ம எதில் எடுக்கணும் அப்படின்னா, அந்த சாரத்தை எதில் எடுக்கணும்னா கோச்சாரத்தில் மட்டுமே எடுக்க வேண்டும். ஜென்ம நட்சத்திரத்தில் ராகு போயிட்டு இருக்கார். அந்த காலகட்டம் எதையுமே செயல்படுத்த முடியாத நிலை, எது எது செஞ்சாலும் தடை தாமதம். தற்போது ராகு ரேவதியில் இருக்கார்.
ரேவதியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரேவதி மீனராசி ரேவதியில் பிறந்தவங்களுக்கு பெரிய சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்காது. அவர் முழுமையாக ரேவதியை விட்டு மாறணும். ரேவதியை விட்டு முழுமையாக மாறும்போது தான் ரேவதிக்கு நல்ல பலன்கள் நடக்கும். அதற்கு பிறகு அவர் ரிவேர்ஸில் போகிறவர். அப்போ ரேவதி, அதற்கு முன்பு உத்திரட்டாதி, அப்புறம் பூரட்டாதி என்ற அமைப்பில் படிப்படியாக அவர் வரும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமான விலகலானது வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஜென்ம நட்சத்திரத்தில் இதுதான் நீங்கள் கோச்சார ரீதியான விஷயங்களில் நம்ம இதை சீர்தூக்க பார்க்கணும். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலை தொடர்ந்து பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.